உறவுகளுக்கு வணக்கம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் திரு முத்தரசன் அவர்களை தேவேந்திரகுல வேளாளர் பொதுநல சங்கம் சென்னை சார்பாக சந்திப்பு. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் நீண்ட நாள் கோரிக்கையான எஸ்சி பட்டியலில் இருந்து வெளியேற்ற வேண்டியும் மற்றும் சுதந்திர போராட்ட தியாகி ஐயாவே இமானுவேல் சேகரனார் மற்றும் முதல் தற்கொலைப்படை தளபதி மாவீரன் சுந்தரலிங்க குடும்பனார் அவர்களின் முழு உருவ வெண்கல சிலையை சென்னையில் நிறுவ வேண்டும் என வலியுறுத்தியும் தேவேந்திரகுல வேளாளர் பொதுநல சங்கம் சென்னை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்திற்கு ஆதரவாக இந்த மூன்று கோரிக்கைகளை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அறிக்கையில் இடம்பெறச் செய்வதோடு உலகெங்கும் வாழும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களின் மனவேதனையை போக்கித் தர வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்ளப்பட்டது. மேலும் இந்த மூன்று கோரிக்கைகளை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக அரசிடமும் கோரிக்கையாகவும் வைக்க வேண்டும் எனவும் மற்றும் எங்களுடைய கோரிக்கையை பொதுவெளிகள் பேச வேண்டும் என இன்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் திரு முத்தரசன் அவர்களை நேரில் சந்தித்து சென்னை தேவேந்திரகுல வேளாளர் பொதுநல சங்கம் சார்பில் கேட்டுக்கொள்ளப்பட்டது.
எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, எங்களுடைய கோரிக்கை என்னன்னா.